வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சையில் ரத்து செய்யப்படுமா? பிரதமர் வெளியிட்டுள்ள பகீர் தகவல். மீண்டும் கட்டாயமாக்கப்படும் முகக்கவசங்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் கவனஈர்ப்பு போராட்டம். பிரான்சிலிருந்து இலங்கை வந்த புதிய ஏர்பஸ் விமானம் பார்வையிட கொழும்பில் குவிந்த மக்கள். கடந்த மாதம் நாட்டுக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பதை தாண்டியுள்ளது. அதன்படி ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு மே மாதத்துடன் ஒப்பிடும்போது இம்மாதம் நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய இந்தியாவிலிருந்தே அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. சுவாச நோய் அறிகுறிகள் இருப்பின் முகக்கவசங்கள் அணிய வேண்டும் என கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். குறிப்பாக சன நெரிசலான இடங்களுக்கு செல்லும் போது நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் முகக்கவசங்கள் அணிவது முக்கியம் எனவும் தெரிவித்துள்ளனர். சிக்கன் குனியா மற்றும் டெங்கு அறிகுறிகள் இருந்தால் சில நாட்களில் அனைவரும் நுளம்பு வலையை பயன்படுத்துவது முக்கியம் எனவும் இதனால் மற்றவர்களுக்கு நோய் பரப்புவது தடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பாடசாலை அல்லது வேலையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு அல்லது வெளியில் சென்ற பிறகு உங்கள் கைகளை நன்கு கழுவுவது முக்கியம். மேலும் முகத்தை அடிக்கடி தொடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். திருகோணமலை குச்சவெளி பகுதியில் மீனவர் கடற்படையின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான சம்பவம் குறித்து கடற்படை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட சில தரப்பினரை கைது செய்து கரைக்கு அழைத்து வர முற்பட்ட போது அவர்கள் கடற்படையினரின் பிடியிலிருந்து தப்பிக்க தமது படகை விடுவித்து தப்பிச் செல்ல முயன்றுள்ளார்கள். கடற்படையினர் எச்சரித்ததுடன் துப்பாக்கிச் சூட்டு நடத்திய போதிலும் அவர்கள் தொடர்ந்து தப்பிச் செல்ல முயன்றதால் அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு கடற்படையினர் முயன்றுள்ளார்கள். இதன்போது குழப்பம் ஏற்பட்டு தங்களது உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையிலாக செயற்பாடுகள் இடம்பெற்றதால் கடற்படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் அதில் மீனவரொருவர் காயமடைந்துள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குறித்த மீனவர்களை கட்டுப்படுவதற்கான முயற்சியின் போது கடற்படையைச் சேர்ந்த இருவர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சம்பவத்தில் காயமடைந்த மீனவர்கள் உட்பட தரப்பினர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குறித்த பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக வீடொன்றில் இளைஞர் ஒருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. பின்னர் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள். அதே பகுதியைச் சேர்ந்த செல்லத்துரை கபிநாத் என்ற இருபத்தி நான்கு வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலத்தில் இரத்தக்கரை படிந்துள்ள நிலையில் குறித்த மரணம் கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள்.
இதேவேளை உயிரிழந்த இளைஞர் நேற்று மாலை இளைஞர் குழு ஒன்றுடன் மோதலில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை அவரது வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் வவுனியா குற்றப்பிரிவு போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் இரண்டு இளைஞர்களின் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக இவர்களது போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தின் போது ஈடுபட்ட மாணவர்கள் மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையாம், தொல்லியல் திணைக்களம் அரசின் கைகூலியாம், இந்த மண் எங்கள் சொந்த மண், பண்பாட்டு இனப்படுகொலையை நிறுத்து, குருந்தூர் மலை கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் இனப்படுகொலை இராணுவமே வெளியேறு, தமிழர் நிலம் தமிழருக்கே சொந்தம், ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்று கோஷமிட்டு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சையை ரத்து செய்வது குறித்து தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், கல்வி சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்படும் போதும் தேர்வு முறையில் சில மாற்றங்கள் செய்யப்படும் என்றும் பிரதமர் அமரசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகளாக புலமை பரீட்சையில் மாணவர்களுக்கு ஏற்படுத்திய அழுத்தத்தை குறைக்க அவர்கள் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் புலமை பரீட்சையில் பரீட்சையில் சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட நம்புவதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கன் விமான சேவை புதிதாக கொள்வனவு செய்து ஃபோர் ஆர் ஏஎல்டி என பதிவு செய்யப்பட்டுள்ள ஏர்பஸ் ஏ முன்னூற்றி முப்பது இருநூறு விமானம் பிரான்சிலிருந்து வந்த விசேட விமான பயணத்தின் பின்னர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இந்த விமானம் ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்திலிருந்து பறந்துள்ளது. இதன்படி கொழும்பு துறைமுக நகரத்தில் தெற்கிலிருந்து மொரட்டுவ வரை இந்த விமானம் பறந்தமை குறிப்பிடத்தக்கது. விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததும் சம்பிரதாயப்படி நீர்வணக்கம் செலுத்தப்பட்டது. இலங்கையை உலகத்துடன் இணைக்க நீண்ட மற்றும் குறுகிய தூர பயணங்களுக்காக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுடன் இணையும் இந்த விமானத்தின் முதல் வருகையை காண காலிமுகத்திடலில் ஏராளமானோர் கூடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய லொத்த சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹெல்லோலுவே எதிர்வரும் ஆறாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு எதிரான வழக்கின் போது இன்று கோட்டை நீதிவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தேசிய லொத்த சபைக்கு சொந்தமான நான்கு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு அதிக பெறுமதியுடைய மணிக்கணனி, கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பொருட்களை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பிலான விசாரணைக்காக அவர் கைது செய்யப்பட்டார். துசித கெல்லோலுவ இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி முதல் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகரில் அமைந்துள்ள மூன்று பாடசாலைகளில் உணவு ஒவ்வாமை எண்பது பேருக்கு மேற்பட்ட மாணவர்கள் வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மட்டக்களப்பு நகரில் அமைந்துள்ள மூன்று பாடசாலைகளில் இடைவேளையின் போது குறித்த பாடசாலையில் அமைந்துள்ள சிற்றுண்டி சாலைகளில் உணவு வாங்கி மாணவர்கள் உட்கொண்டுள்ளார்கள்.
இவ்வாறு மாணவர்கள் வாங்கி உட்கொண்ட உணவு ஒவ்வாமையினால் மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அவ்வுணவை உட்கொண்ட மாணவர்களுக்கு வாந்தி, தலைச்சுற்றி ஏற்பட்டதன் காரணமாக உடனடியாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை திணைக்களத்தினர் துரிதமாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு நோய்க்காவு வண்டிகள் மூலம் மாணவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டார்கள். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவை தொற்றா நோய்கள் பிரிவின் வைத்திய அதிகாரி எஸ் உதயகுமார் சம்பவ இடம்பெற்ற இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டார். இது தொடர்பில் மட்டக்களப்பு போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பாடசாலைகளில் இயங்கி வரும் சிற்றுண்டி சாலைகளுக்கு ஒரே இடத்திலிருந்து உணவு விநியோகித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்ற மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் பல லட்சங்களில் ஏலம் போயுள்ளது. யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை தாமரை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணியம் ஆலயத்திலேயே இந்த ஏலம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆலயத்தில் பதினைந்து நாட்கள் திருவிழா நடைபெற்று வருகின்ற நிலையில் எட்டாம் நாளான்ற நேற்றைய தினம் மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக முருகரின் மாம்பழம் ஆலய நிர்வாக சபையினரால் ஏலம் விடப்பட்டிருந்தது. இதன்போது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து ஆலயத்துக்கு வந்திருந்த அடியவர்கள் குறித்த மாம்பழத்தை வாங்க நோக்கில் ஏலத்தில் ஈடுபட்டார்கள். இதன்போது பிரான்ஸ் நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த ஒருவர் நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு குறித்த மாம்பழத்தை ஏலத்தில் எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.